மிளகாய் வகைகளின் பெயர்கள். சிவப்பு மிளகாய் - ரெட் சில்லி, லால் மிர்ச் லால் மிர்ச். பச்சை மிளகாய் - கிரீன் சில்லி, ஹரி மிர்ச் ஹரி மிர்ச். குடை மிளகாய் - கேப்சிகம், சிம்லா மிர்ச் சிம்லா மிர்ச். காய்ந்த மிளகாய் - ட்ரை சில்லி, சுகா லால் மிர்ச் சுகா லால் மிர்ச். காரமான மிளகாய் - ஸ்பைசி சில்லி, தீக்கி மிர்ச் தீக்கி மிர்ச். கருப்பு மிளகு - பிளாக் பெப்பர், காலி மிர்ச் காலி மிர்ச். பஜ்ஜி மிளகாய் - பக்கோடா மிர்ச் பக்கோடா மிர்ச். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தன்யவாத்.